பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஜித்னி இல்மா. நேர்வழி பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நம்ம இன்னைக்கு செல்வந்தராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு என்ன துஆ கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, செல்வம் பல வகையில் இருக்குது. அந்த பல வகை செல்வங்களிலே ஏதாவது ஒரு செல்வத்தையாவது அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கொடுத்துருப்பான். நம்முடைய வாழ்க்கையில் எந்த செல்வம் இருந்தாலும் அந்த செல்வத்தை பற்றிய கேள்வி கணக்கும் மறுமையில் இருக்குது. யாருக்கு அல்லாஹ் தாய் தந்தை என்ற செல்வத்தை கொடுத்துருக்கானோ அந்த பெற்றவங்களை நல்லபடியாக கவனிச்சிக்கிட்டிங்களா என அல்லாஹு தாலா மறுமையில் கேள்வி கேட்பான். இன்னும் யாருக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்துருக்கானோ அந்த குழந்தைகளை ஒழுக்கமுடன் வளர்த்தாயா என அல்லாஹு தாலா கேள்வி கேட்பான். இன்னும் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருந்தா, பலத்தை கொடுத்துருந்தா, நான் உனக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்தேனே, பலத்தை தந்தேனே, அதை வச்சு நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கப்படும். இன்னும் செல்வத்தை பணத்தை கொடுத்துருந்தா அல்லாஹு தாலா அதை பற்றி நான் உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்தேனே, நீ என்ன செஞ்ச, அதை வச்சு இந்த உலகத்தில் வாழும் போது என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லி அதை பற்றி அல்லாஹு தாலா கேள்வி கேட்கக்கூடியவனாக இருக்கான். ஆக செல்வம் என்பது இந்த உலகத்தில் நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த செல்வத்தை அல்லாஹ்வின் பொருத்தத்தின்படி கையாள வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தவங்களோட கடமையாகவே இருக்குது. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம செல்வந்தராக என்ன துஆ சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முஸ்லிம் என்ற நூலில் இருக்கிற ஹதீஸ் ஹஜரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ கேட்கும்போது இப்படி கேட்குறவங்களா இருந்தாங்க. என்னன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க. இப்போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க அப்படிங்கிற வார்த்தையில் என்னென்ன எழுத்து இருக்குன்னு பார்க்கலாமா? அலிஃப், லாம், லாம், ஹா, மீம், அலிஃப், நூன், யா, அலிஃப், சீன், அலிஃப், லாம், காஃப். சரிங்களா? லாஸ்ட்டாக காஃப் இருக்குது. இப்போ நம்ம மேலே கோடு போட்டிருந்தா, அதாவது ஜபர் போட்டிருந்தா ஆ பா தா அப்படின்னு சொல்லி ஓதுவோம். பாருங்கள், லாமுக்கு மேலே என்ன போட்டிருக்கு? சத்து இருக்குது. அப்போ அழுத்தி ஓதுவோம், அதை முன்னாடி உள்ள எழுத்தோட சேர்த்து. அதுக்கு மேலே கடா ஜபர் இருந்தால் நம்ம ஒரு அலிஃப் நீட்டி ஓதுவோம். சரிங்களா? பாருங்கள், ஹாக்கு மேலே பாருங்கள் பேஷ் இருக்கா, அப்போ ஹூ.
பேசியிருந்தாலே உ பு து அப்படின்னு ஓதுவோம். இப்போ ஹாக்கு மேலே இருக்கிறதுனால ஹூ அப்படின்னு சொல்லி நம்ம உச்சரிக்கணும். சரிங்களா? இங்கே பக்கத்தில் பாருங்கள், அலிஃப்க்கு ஜேர் இருக்குது. ஜேர் இருந்தாலே கீழே கோடு இருந்தாலே எப்படி ஓதணும்? இ பி தி அப்படின்னு ஓதணும். அப்போ அலிஃப்க்கு கீழே கோடு இருக்கிறதுனால இ, நூனுக்கு கீழே கோடு இருக்கிறதுனால நீ, நூனுக்கு சத்து இருக்கா மேலே, அதனால் அலிஃபோட சேர்த்து அழுத்தி நம்ம ஓதுவோம் இன்னி. சரிங்களா? இப்போ யாக்கு சுக்குன்னு வச்சு அதுக்கு முன்னாடி ஜேர் இருந்தாலே நம்ம எப்படி தான் ஓதுவோம்? அதை ஒரு அலிஃப் நீட்டி தான் ஓதுவோம். சரிங்களா? அப்போ அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்க, சீனுக்கு சுக்குன்னு இருக்குது, அதனால் முன்னாடி உள்ள அலிஃபோட சேர்த்து நம்ம ஓதுறோம். சரிங்களா? அஸ் அலுக்க, அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்க, இறைவா நிச்சயமாக நான் உன்னிடம் கேட்கிறேன். இதற்கு அர்த்தம் அதுதான். அல்லாஹும்ம அப்படின்னு சொல்லி எங்கே வந்தாலும் யா அல்லாஹ் இறைவா அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு அர்த்தம். இன்னி அப்படின்னு சொல்லி எங்கே வந்தாலும் நிச்சயமாக நான் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அஸ் அலுக்க, நான் உன்னிடம் கேட்கிறேன். அடுத்தது பாருங்க, ஹுதா, ஹா மேலே பேசிருக்கு ஹூ. சரிங்களா? அதுக்கு தாலுக்கு மேலே கடா ஜபர் இருக்குது, அதை தா அப்படின்னு ஒரு அலிஃப் நீட்டி ஓதுவோம், ஹுதா. அப்போ இதோட அர்த்தம் என்னென்னா நேர் வழியையும். இந்த ஹுதாக்கு பாருங்கள், பக்கத்தில் யா மாதிரி போட்டிருக்காங்க, அதுக்கு வந்து எதுவுமே இல்லை. சரிங்களா? எந்த ஒரு ஹரக்கத்துமே இல்லை. சரிங்களா? அப்போ வந்து அதை விட்டுறணும். ஹுதா நேர் வழியையும். அதுக்கப்புறம் பாருங்கள், வத்துகா, வாவு இருக்கா, வாவுக்கு ஜபர் இருக்கா, அதை வான்னு நம்ம படிப்போம். அதுக்கு பக்கத்தில் அலிஃப்லாம் இருக்குது, அதுக்கு ஒரு ஹரக்கத்துமே இல்லை. ஹரக்கத்துனா ஜபர் ஜேர் பேஷ் இதே போல் குறியீடை தான் ஹரக்கத்துன்னு சொல்லுவோம். எந்த ஒரு ஹரக்கத்துமே இல்லை. அதுக்கு பக்கத்தில் உள்ள தாக்கு சத்து இருக்கா, அதை நம்ம முன்னாடி உள்ள எழுத்தோட சேர்த்து ஓதணும். முன்னாடி உள்ள எழுத்து எதுக்கு ஹரக்கத்து இருக்குது? வாவுக்கு தான் இருக்குது. அப்போ வத் து கா, வத் து கா, கடா ஜபர் இருக்கிறதுனால காஃபை நம்ம ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். வத்துகா. கடைசியில் பாருங்கள், யா மாதிரி போட்டிருக்காங்க, ஆனால் அதுக்கு புள்ளிலாம் இல்லை, அதே போல் ஹரக்கத்தான் எதுவும் இல்லை, அதனால் அதை விட்டுறணும். வத்துகா இறையச்சத்தையும், வத்துகா அப்படின்னு சொன்னாலே இறையச்சம், இறையச்சத்தையும், வல் அஃபாஃப, வல் அஃபாஃப, லாமுக்கு சுக்குன்னு இருக்கா, அதனால் முன்னாடி உள்ள எழுத்தோட சேர்க்கணும். வல் அஃபாஃப. இது பாருங்க, அலிஃப்க்கு முன்னாடி ஃபாக்கு ஜபர் இருக்கா, அதனால ஃபா. வல் அஃபாஃப பேணுதலையும், வல் கினா பிறரிடம் தேவையாகாத செல்வ நிலையையும்.
திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள் இந்த துஆவை. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இறைவா, நிச்சயமாக நான் உன்னிடம் நேர்வழியையும் இறையச்சத்தையும் பேணுதலையும் பிறரிடம் தேவையாகாத செல்வ நிலையையும் கேட்கிறேன் என துஆ செய்கிறவங்களா இருந்திருக்காங்க. நான் அரபி மொழியில் இந்த அளவுக்கு விளக்கமாக சொல்கிறதுக்கு காரணம் நீங்களும் அரபி மொழியிலேயே ஓதணும், நீங்களும் அரபி மொழியிலேயே குர்ஆன் ஓதணும், துஆ கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் அரபி மொழியிலேயே கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வும் நமக்கு எந்த மொழியில எப்படி கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த மாதிரியே நம்ம உச்சரிப்போம். அரபி மொழியில் உச்சரித்தா மட்டும்தான் அது சரியான உச்சரிப்போடு நம்ம ஓத முடியும். இல்லை தமிழில் எழுதி உச்சரிக்கிறதா இருந்தால் அதோட உச்சரிப்பு மாறும், அதனால் அர்த்தங்கள் மாறும். நம் முதல்ல உள்ள வீடியோவில் போட்ட மாதிரி தான். அதனால் நம்ம அரபி மொழியிலேயே நம்ம உச்சரிக்கிறதுக்கு பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் செல்வ நிலையையும் பிறரிடம் தேவையாகாத நிலையையும் இன்னும் மற்றவர்களிடம் எந்த உதவியும் எதிர்பார்க்காத நிலையையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவும் நிலையும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.